Hi friends, welcome to Sparrow Kitchen Karur. இன்றைக்கி நம்ம கிச்சனில் அவலை வச்சு சூப்பரான ஒரு லட்டு எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம் வாங்க ஃப்ரெண்ட்ஸ். நம்ம ஃபஸ்ட்டு பேனை அடுப்பில் வச்சுட்டு நான் இது பண்ணுறதுக்கு இன்றைக்கி செவப்பரிசி அவல் எடுத்திருக்கேன். ரெண்டு கப்பு இதை ஆட் பண்ணிக்கிறேன் நான் பேனில். உங்கள்கிட்ட இந்த சிவப்பரிசி அவல் இல்லாமல் அந்த வெள்ளை கலரில் இருக்கும் பார்த்தீங்களா, அது இருந்தாலும் அதை வச்சு கூட நீங்கள் பண்ணலாம். இதை நல்லா நம்ம ஃப்ரை பண்ணி எடுத்துக்கணும். Five to eight minutes fry பண்ணோன்னா இது நல்லா சூடு ஆகிடும். அதுக்கப்புறம் அடுப்புலேருந்து நம்ம இறக்கிடலாம். அடுத்து அரை கப்பு தேங்காவை நம்ம அதே பேனில் ஆட் பண்ணிவிட்டு நல்லா ஃப்ரை பண்ணிக்கலாம். அதோட ஈரப்பதம்லாம் போகட்டும். அது ரெண்டுமே ஆறுனதுக்கப்புறம் மிக்சி ஜாரில் ஆட் பண்ணிவிட்டு அதை நல்லா நம்ம பொடி பண்ணி எடுத்துக்கலாம். ஏலக்காய் ஒரு மூணு ஆட் பண்ணி அரைச்சி எடுத்து வச்சிடலாங்க. அடுத்து நம்ம இந்த அவல் லட்டு பண்ணுறதுக்குங்க ஒன்றரை கப்பு வெல்லம் ஆட் பண்ணிக்கோங்க பேனில். ரெண்டு கப்பு அவலுக்கு ஒன்றரை கப்பு வெல்லம் சரியாக இருக்கும். இதில் அரை கப்பு தண்ணி ஆட் பண்ணிடலாங்க. வெல்லம் கரைஞ்சி வந்தால் போதும், பாகு பதம்லாம் வரணும்னு அவசியம் இல்லை. இந்த மாதிரி பிசு பிசுன்னு இருக்கும்போதே நம்ம அடுப்புலேருந்து எடுத்துட்டு இதை வடிகட்டி எடுத்துக்கலாங்க. தூசு இருந்ததுன்னா ஃபில்டர் பண்ணால் நம்மளுக்கு அது நின்றும். திருப்பியும் அதே பேனில் நம்ம ஃபில்டர் பண்ணிவிட்டு சேர்த்திடலாங்க. அரைச்சி வச்சுருந்த அவலையும் தேங்காய் வறுத்ததையும் இதிலேயே ஆட் பண்ணிடலாங்க. நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். பார்க்குறதுக்கு கொஞ்சம் இலகலாக இருக்க மாதிரி இருக்கும். ஃபைவ் டு டென் மினிட்ஸ் நம்ம இதை வந்து அடுப்பில் வச்சு கிளறினோம்னா லட்டு பிடிக்கிற பதத்துக்கு வந்துருங்க. நல்லா நம்ம கிளறி விட்டுட்டே இருக்கணுங்க. இப்போ கொஞ்சம் ஒரு ஸ்பூன் நெய் விட்டுக்கலாங்க. ரொம்ப தேவையில்லைங்க. இந்த ஸ்வீட் பண்ணுறதுக்கு நம்மளுக்கு ரெண்டு ஸ்பூன் நெய் ஆட் பண்ணோம்னா போதும். கடைசியாக இறக்கும்போது ஒரு ஸ்பூன் நெய் விட்டுட்டு இன்னும் ஒரு நிமிஷம் மட்டும் இதை நம்ம பெரட்டி எடுத்துக்கலாங்க.
அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், அடுப்புலேருந்து நம்ம இதை இறக்கிடலாம். இது ஆறுனதுக்கப்புறமா கை லைட்டாக பொறுக்கிற சூடு வந்ததுக்கப்புறமாவே நம்ம உருண்டை பிடிக்க ஆரம்பிச்சிடலாம். லைட்டாக நெய் மட்டும் கையில் அப்ளை பண்ணிவிட்டு உருண்டை பிடிச்சி எடுத்துக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். இதோட டேஸ்ட்டும் சூப்பராக இருக்குங்க. எல்லாத்தையுமே இந்த மாதிரி உருண்டை பிடிச்சி எடுத்து வச்சுக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். நீங்களும் இதே மாதிரியே செஞ்சு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனல் ஸ்பேரோ கிச்சன் கரூரை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். Bye friends.